இப்படி ஒரு யாளியோட சிற்பத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த சிற்பத்தை பார்த்த உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனாலும் நானே சொல்கிறேன். ஒரு யாளி இரண்டு வால் இருக்குது. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இருபுறமும் இரண்டு வாள்களை செதுக்கியிருக்காங்க. இந்த யாளியை உற்று நோக்கும் போது தான் இன்னும் நிறைய விஷயம் தெரிய வருது. மனித குரங்கோட அமைப்பும் இதில் கலந்து இருக்கு. இதோட கால்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனிதனோட கால்கள் மாதிரியும் கைகளும் மனிதனோட கைகள் மாதிரியே இருக்கும். ஆனால் அது மனிதனோட கைகள் கிடையாது. மனித குரங்கோட கைகளோட அமைப்பும் மனித குரங்கோட கால்களோட அமைப்பும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதோட பிடரியை பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் அழகாக கட் பண்ண மாதிரி இருக்கு. செல்லப்பிராணிகளை வளர்க்கும் போது அதை ரொம்ப அழகுபடுத்தி வச்சுக்கிற மாதிரி இதற்கும் அழகாக இதோட ஹேரை கட் பண்ணியிருக்காங்க. மேலும் இது அணிகலன்கள் எல்லாமே அணிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு கீழ்ப்படிதல் மாதிரி, அதாவது நம்ம கொடுக்கக்கூடிய கட்டளைகளை ஏற்று நடக்கக்கூடிய வகையில் அந்த யாளி தயாராக இருக்கு. இன்னும் நிறைய சிற்பங்களை பற்றி பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ மறக்காம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிருங்க.